கோவை மக்களவைத் தேர்தல் முடிவை நிறுத்தி வைக்க கோரிய மனு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் மதன். மதன், விவரம் என்ன?
ஆஹ் ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணியாற்றி வந்த கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த சுதந்திர கண்ணன் என்பவர்தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதாவது அவர் நடந்து முடிந்த அந்த மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக ஆஸ்திரேலியா இருந்து வந்தபோது அவருடைய பெயரும் அவருடைய மனைவியுடைய பெயரும் அந்த வாக்காளர் பட்டியலில் இல்லை என்று தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் மக்களவைத் தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் இரண்டு பேரும் வாக்களித்துள்ளார்கள். ஆனால் தற்போது அவருடைய இரண்டு பேருடைய பெயர் இல்லை. ஆனால் அதே முகவரியில் வசிக்கும் அவருடைய மகள் பெயர் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெயர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை. எனவே அவர்கள் அனைவரையும் மீண்டும் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். அது வரைக்கும் அந்த கோவை மக்களவை தொகுதி தேர்தல் முடிவில் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுதான் இன்று தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகளை பொறுத்தவரைக்கும் கடந்த ஜனவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட போது எதற்காக ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை என்ற ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்போது நிலையில் வாக்குப்பதிவு முடிந்துவிட்டது. இதன் பிறகு உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தலையிட்டு எந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று தெரிவித்து இந்த வழக்கை இன்று முடித்து வைத்துள்ளது.
தகவலுக்கு நன்றி மதன்.